ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோன்னா கோயம்புத்தூரில் இருக்க பழனி கோயிலுக்குங்க. கோயம்புத்தூரில் பழனி கோயிலா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, கோயம்புத்தூரில் சூலூரில் கண்ணம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க.
போ போடா.
என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா மருதமலை மாதிரியே இருக்குங்க. இருபது படிக்கட்டு ஏறினா போதுங்க, நம்ம முருகரை பார்த்துடலாங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பாருங்க. ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. விநாயகர் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்காருங்க. நின்றுட்டு அருள்பாலிச்சிட்டு இருக்காருங்க. அப்புறம் நம்ம கொடிமரத்தை சுற்றி போனோம்னா நம்ம முருகரை பார்த்துடலாம். இருபது படிக்கட்டு தாங்க இருக்குது. வயசானவங்கெல்லாம் பழனி போக முடியல அப்படின்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காகவே இந்த கோவில் இருக்குங்க. ஏழு வருடங்கள் ஆச்சாமா இந்த கோவில் கட்டிங்க. மேற்க பார்த்து அருள் புரிஞ்சிட்ருக்காங்க. நம்ம பழனியில் பார்க்குற மாதிரியே அவரை இங்கே பார்க்கலாங்க. அப்படியே பார்க்க பழனியில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரை பார்த்தோன்னே அவர் அழகில் மயங்கி நின்றுட்டேங்க. அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. நம்ம பழனியில் கூட இவ்வளோ திருப்தியாக நின்று பக்கத்தில் நின்று பார்க்க முடியுமா நமக்கு தெரியலைங்க. அவ்வளோ ஆசை எனக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்குங்க. இங்கே இருக்குன்னு தெரிஞ்சோடனே நான் உடனே ஓடிட்டேங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக இருக்காருங்க பார்க்குறதுக்கே. கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்கங்க. பன்னெண்டு சித்தர்கள் இங்கே இருக்காங்கங்க. சிலைகள் பன்னெண்டு சித்தர்கள் சிலைகள் வடிவமைச்சிருக்காங்கங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த சிலைகளையும் பார்க்கலாம். ரொம்ப அழகாக அமைதியாக பாடலெல்லாம் போட்டு ரொம்ப அந்த பாடலை கோயிலில் அந்த பாடலை கேட்குறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. அப்படியே அங்கேயே உட்காந்துடலாம், திருப்தியாக இருக்குங்க. மனசுக்கு திருப்தியாக கும்பிட்டுட்டு வரலாங்க போனீங்கன்னா.
அருணகிரிநாதர் தான் கொடுத்துருப்பாரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கவடம் இல்லாத நம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளமும் உண்டோ, அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ.